அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலிப்படைதல். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களால் இயன்ற நற்செயலையே செய்து வாருங்கள். அல்லாஹுவின் மீது ஆணையாக நீங்கள் சலிப்படையாத வரை அல்லாஹ் சலிப்படைவதில்லை. இந்த செய்தி உருவத்தபனு ஜுபைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹ் முஸ்லிமில் ஒன்று நான்கு மூன்று எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சலிப்பு ஏற்பட இரண்டு வகையான காரணங்கள் சொல்லப்படுகின்றது. ஒன்று, ஆர்வமில்லாத ஒரு பணியை தொடர்ந்து செய்யும்போது ஏற்படுகின்ற சலிப்பு. இரண்டு, நிறைவேற்ற விரும்பும் ஒரு பணியை நிறைவேற்றாமல் இருப்பதால் ஏற்படும் சலிப்பு. கிட்டத்தட்ட இந்த இரண்டும் அல்லது இரண்டில் ஏதாவது ஒரு ஒன்று அதிகமான மனிதர்களிடத்திலே காணப்படத்தான் செய்கின்றது. ஒரு பணியில் நமக்கு ஆர்வம் இருக்கிறது என்ற ஒரு காரணத்தினால் மட்டும் நாம் அதில் ஈடுபடுவதில்லை. அது நமக்கு பல வகையிலே பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். ஒரு பணியில் நமக்கு ஆர்வம் இல்லாவிட்டாலும் அது பல வகையிலே நமக்கு புரோஜனமாக உள்ளது என்ற பட்சத்திலே நாம் அதில் ஈடுபடுகின்றோம். அதற்கான மனநிலையையும் வலிந்து உருவாக்கி கொள்கின்றோம். பெறுகின்ற சம்பளம் சலிப்பை, விருப்பமின்மை இவைகளையெல்லாம் மறைத்து விடுகின்றது. நாம் ஒருவரிடத்தில் இருந்து பெறுகின்ற சன்மானமாக இருக்கட்டும், சம்பளமாக இருக்கட்டும், இதுவெல்லாம் சலிப்பு இல்லாமல் நம்மை சில நேரத்திலே மாற்றி அமைத்து விடுகிறது. மிக சிறந்த நபர்களெல்லாம் தங்களுடைய காரியத்தை நிலைநாட்டுவதிலே கவனத்தோடு இருப்பார்கள். தமக்கு வருமானம் அதிகம் இல்லாவிட்டாலும் ஆர்வம் இருக்கின்ற பணியிலே ஈடுபடுவதுண்டு. அவர்களிடம் காணப்படுகின்ற விஷயங்கள், எதற்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் என்ற பார்வையையும் அதற்கு காரணமாக நாம் சொல்லலாம். சமூகத்தில் அதிகமானவர்களிடத்திலே பரவியிருக்கும் பொது மனப்பான்மையின் அடிப்படையிலேயே தங்களுடைய பணிகளை பெரும்பாலும் அமைத்துக் கொள்கின்றனர். பல தொழில்கள் செய்து தோல்வி அடைந்தவர்கள் சமூக சேவைகளில் அல்லது பொது காரியங்களில் வெற்றிகரமாக ஈடுபடுவதை நாம் காண முடிகின்றது. அதுதான் அவர்களுக்குரிய களம் போலும் விதி அதனை நோக்கி அவர்களை இழுத்து வந்து விடுகின்றது. அவர்களுக்கு ஏற்பட்ட தோல்வி அவர்களின் திறமைக்கு திறமையினுடைய குறைவினால் ஏற்பட்டது அல்ல. அவர்கள் வேறு ஒரு தளத்திற்கு உரியவர்கள் என்பதாலும் அதனை நோக்கி அவர்கள் வர வேண்டும் என்பதனால்தான் அப்படிப்பட்ட தோல்வி நிலையை நம்மை படைத்த ரட்சகன் உண்டு பண்ணி விடுகிறான். இவைகளையெல்லாம் கருத்தில் கொண்டு மனிதர்கள் அவர்களுடைய செயல்பாடுகளில் ஒரு துறையில் வெற்றி பெற்றுவிட்டால் அவர் சாதனை புரிந்துவிட்டார் என்பதல்ல, தனக்குரிய துறையை அவர் மிக விரைவிலேயே அடைந்து விட்டார் என்று தான் புரிந்து கொள்ள வேண்டும். சலிப்பை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக எதிர்கொள்வதுண்டு. சிலர்கள் தங்களுக்கு பிடித்தமான செயல்களில் ஈடுபட்டு சலிப்பை போக்க முயற்சிப்பதுண்டு. சிலர்கள் எதிர்கொள்ள முடியாமல் திணறுவதும் உண்டு. ஏதேனும் ஒன்றால் தங்களை நிரூபித்து கொள்ளவும் முனைவதுண்டு. அது தங்களுக்கு தீங்கிழைக்கக்கூடியது என்று தெரிந்தாலும் சலிப்பிலே இருந்து தற்காலிகமாவதாவது விடுபட வேண்டும் என்றும் அவர்கள் எண்ணுவதுண்டு. இப்படிப்பட்ட நிலையிலேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களால் முடிந்த நற்செயலை செய்து வாருங்கள், நீங்கள் சலிப்படையாத வரை அல்லாஹ் சலிப்படைவதில்லை என்று குறிப்பிட்ட இந்த வார்த்தைகளை கவனத்திலே கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் நல்ல விஷயங்களிலே சலிப்படையாமல் ஆர்வத்தோடு இருப்பதற்குண்டான சூழலை உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.